இந்த வீடியோவின் உள்ளடக்கம் எனது அறிவையும் அனுபவத்தையும் பிரதிபலிக்கிறது. எனது தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொள்வதை நோக்கமாக கொண்டாலும், வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. மூலத்ரிகோணம் என்பது ஒரு கிரகத்தின் வேர் பகுதி அல்லது அடித்தள மண்டலத்தை குறிக்கிறது. அதேபோன்று ஒரு மரத்தின் வேர் அதன் வளர்ச்சிக்கும் நிலைப்புத்தன்மைக்கும் இன்றியமையாதது. ஜோதிடத்தில் ஒரு கிரகத்தின் மூலப்பகுதியை அதன் மூலத்ரிகோணம் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்து கிரகங்களில் புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன் மற்றும் சனி ஒவ்வொருவருக்கும் இரண்டு வீடுகள் உள்ளன. மேலும் வேறாக செயல்படும் ஒன்று கிரகத்தின் மூலத்ரிகோணம் என்று கருதப்படுகிறது. சந்திரனைப் பொறுத்தவரை அதன் உயர்ந்த வீடான ரிஷபம் அதன் மூலத்ரிகோணம் ஆகும். இது அதன் அடிப்படை அல்லது மூல முக்கோணத்தை குறிக்கிறது. கிரகங்களுக்கான மூலத்ரிகோணம் வீடுகள் வருமாறு: சூரியனின் மூலத்ரிகோணம் சிம்மம், சந்திரன் ரிஷபம், செவ்வாய் மேஷம், புதன் கன்னி, வியாழன் குரு தனுசு, சுக்கிரன் துலாம், சனிக்கு கும்பம். நிழல் கிரகங்களுக்கு ராகுவின் மூலத்ரிகோணம் கன்னி, கேதுவின் மூலத்திரிகோணம் மீனம். மூலத்திரிகோணம் ராசிக்காரர்களுக்கு அந்த கிரகத்தின் பலன் அல்லது கட்டுப்பாடு இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்கும்.